தமிழ்நாடு காவல்துறையின் ஓசூர் சிப்காட் காவல் நிலையத்தின் சார்பாக பொதுமக்களின் பாதுகாப்பு விழிப்புணர்வு சார்ந்த முக்கிய அறிவிப்பு. பண்டிகை காலம், புத்தாண்டு மற்றும் குழந்தைகளின் பள்ளி விடுமுறை நாட்களில் மற்றும் தொடர் விடுமுறை நாட்களில் வெளியூர் அல்லது சுற்றுலா செல்லும் பொதுமக்கள் வீட்டை பூட்டிவிட்டு செல்லும் முன் அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு கட்டாயமாக தகவல் தெரிவிக்க வேண்டும். அவ்வாறு செல்லும்போது வீட்டில் அதிக அளவு பணமோ அல்லது விலை உயர்ந்த நகை உள்ளிட்ட பொருட்களையோ வைத்திருக்கக்கூடாது. விலை உயர்ந்த பொருட்களை வங்கி லாக்கரில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும் அல்லது உங்களுடனேயே பாதுகாப்பாக எடுத்து செல்ல வேண்டும். வெளியூர் செல்லும்போது நம்பகமான அக்கம் பக்கத்தினரிடம் தகவல் தெரிவித்துவிட்டு செல்லவும். வீட்டிற்குள் இருக்கும்போது முன் கதவின் உட்புற இரும்பு கேட் அமைத்து பாதுகாப்பாக அதன் பூட்டை எப்போதும் பூட்டியே வைத்திருக்கவும். நள்ளிரவில் யாரேனும் கதவு அல்லது ஜன்னலை தட்டினால் உடனே கதவை திறக்காமல் ஜன்னல் வழியாக யார் என்று உறுதி செய்த பின்னரே திறக்க வேண்டும். இரவு நேரத்தில் தெருநாய்கள் தொடர்ந்து குரைத்தால் உடனடியாக ஜன்னல் வழியாகவோ அல்லது பாதுகாப்பான இடத்திலிருந்தோ வெளியே கண்காணிக்கவும். சந்தேகம் இருந்தால் உடனே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கவும். பகல் நேரங்களில் அறிமுகம் இல்லாத நபர்களோ அல்லது சந்தேகத்திற்குரியவர்களோ வந்தால் அவர்களை வீட்டிற்குள் அனுமதிக்கக்கூடாது. நமது பாதுகாப்பு கருதி அனைத்து வீதிகளின் ஆரம்பம் மற்றும் முடிவு பகுதிகளில் உள்ள வீடுகளில் கண்காணிப்பு கேமராக்கள் CCTV பொருத்தப்பட வேண்டும் என்று காவல்துறை அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. சந்தேகத்திற்கிடமான நபர்கள் அல்லது சம்பவங்களை கண்டால் 24 மணி நேரமும் செயல்படும் காவல் உதவி எண்களான 9080082847 மற்றும் 9498101125 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சிப்காட் காவல் நிலைய ஆய்வாளர் திரு சையத் முபாரக் அவர்களின் தலைமையில் காவல்துறையினர் பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக தொடர்ந்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி திருட்டுச் சம்பவங்களை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஓசூரின் ஒவ்வொரு செய்திகளையும் அப்டேட்டும் உங்கள் மொபைலுக்கு நேரடியாக பெற இப்போதே Hosur news and update சேனலை ஃபாலோ செய்யுங்கள்.